வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, வடமேல், வடமத்திய, மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் கடத்தல் வழக்கில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் இருக்கும் பிள்ளையான் என்ற சிவனசுரை சந்திரகாந்தனின் அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரன் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் 90 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தாம் இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டதன் ஊடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து அவர் உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை எதிர்வரும் ஜூன் மாதம் 17ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் தீர்மானித்து அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நீர்க்கட்டணத்தை அதிகரித்து அரசாங்கம் மக்கள் மீது சுமையேற்றி இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். தமது எக்ஸ் தளத்தில் அவர் இது தொடர்பான பதிவு ஒன்றை இட்டுள்ளார். அரசாங்கம் மின்சார கட்டணத்தை 33% குறைக்க இருப்பதாக உறுதியளித்தது. ஆனாலும் அதற்கு மாறாக 18.3% மின் கட்டண அதிகரிப்புக்கு இலங்கை மின்சார சபை யோசனை முன்வைத்திருக்கிறது. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டதும் நீர் கட்டணமும் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அது நிகழும் பட்சத்தில் ஏலவே கடுமையான சுமைக்கு உள்ளான மக்கள் மேலும் சுமைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்றும் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
161 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை நியமிப்பது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் இன்றைய தினம் வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். எஞ்சியுள்ள 178 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை அனுப்பி வைக்குமாறு தொடர்புடைய கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் யுவதியொருவர் கடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக வந்திருந்த இளம்பெண் ஒருவரே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 22 வயதுடைய பெண் ஒருவரே கடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த பெண் கடத்தப்பட்ட வேளையில் நபர் ஒருவரால் எடுக்கப்பட்ட காணொலியை அடிப்படையாக வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடத்தப்பட்ட யுவதி 22 வயதான வாலிபர் ஒருவரை பெற்றோர் சம்மதமின்றி திருமணம் செய்து தலைமறைவாக இருந்து வந்ததாகவும் அண்மையில் அவர்களின் இருப்பிடம் அறிந்து பெற்றோருக்கும் அவர்களுக்கும் இடையே முருகல் நிலை ஏற்பட்டிருந்ததாகவும் அதன் அடிப்படையிலேயே வழக்கு தொடரப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த யுவதி கடத்தப்பட்ட போது காயமடைந்த வாலிபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் உட்பட பல குற்ற செயல்கள் பதிவாகும் தென் மாகாணத்தில் அவ்வாறான குற்ற செயல்களுக்கான காரணங்களை கண்டறிவதற்காக விசேட அறிவியல் ஆய்வுகளை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ருகுண பல்கலைக்கழகத்துடன் இணைந்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தென் மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதன்படி பல்கலைக்கழக அதிகாரிகளுடன் ஏற்கனவே கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஆய்வு நடவடிக்கைகளின் பின்னர் அவ்வாறான குற்றங்களுக்கான காரணங்கள் கண்டறியப்பட்டு அவற்றை தடுப்பதற்கான பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மக்கள் மீண்டும் இன ரீதியாக பிளவுபடுவதற்கு இடமளிக்க வேண்டாம் என கனேடிய உயர் ஸ்தானிகரிடம் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான கனேடிய உயர் ஸ்தானிகருடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டதாக அவரது ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. 30 வருடகால யுத்தம் நிறைவடைந்த பின்னரும் வடக்கு மக்கள் இன்னமும் முறையான கவனம் செலுத்தப்படாமல் வாழ்கின்றன. கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்களை பெரும்பாலும் புறக்கணித்தன. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த பாகுபாடுமின்றி அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பாரிய அபிவிருத்தி திட்டங்களை அமல்படுத்த உறுதி பூண்டுள்ளதாகவும் கடத்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் கட்டியெழுப்ப அரசாங்கம் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. எந்த வடிவத்திலும் இனவாதத்திற்கு இனி இடமளிக்கப்பட மாட்டாது. அரசாங்கத்தின் செயல்பாடுகளை குழப்ப மீண்டும் இனவாத பிரிவுகளை தூண்டிவிட உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் சில தீய சக்திகள் முயற்சிக்கின்றன எனவும் அதற்கு கனடா இடமளிக்க கூடாது எனவும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பொருளாதார பின்னடைவுக்கு காரணமான சீனா இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் வறுமை ஒழிப்பு தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அறிவுரை கூறி வருவது ஆச்சரியம் அளிப்பதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினருமான சபா குகதாஸ் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பில் இளம் குடும்பஸ்தரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவத்தில் இளம் குடும்பஸ்தரான 25 வயதுடைய நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு சந்தைக்கு பின்புற பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மர்மமான முறையில் இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண ஆளுநருக்கும் ஐநாவின் தொழில்நுட்ப மேம்பாட்டு நிறுவனத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்கள் தொடர்பில் ஆளுநருக்கு தெரியப்படுத்தியுள்ளன. அதன் பின்னர் கருத்து தெரிவித்த ஆளுநர், வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் விவசாயம் மற்றும் மீன்பிடி இரண்டுமே மிக முக்கியமானவை என்றும் அவற்றை பெறுமதிசேர் பொருட்களாக மாற்றுவதில் சவால்கள் காணப்படுகின்றன எனவும் குறிப்பிட்டார். விலை தளர்வால் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றன என்றும் இதனால் அவர்கள் கால ஓட்டத்தில் விவசாய உற்பத்தியையே கைவிடுகின்றன எனவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் சில சந்தர்ப்பங்களில் வடக்கு விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களின் விலையை விட இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களின் விலை குறைவாக இருப்பதனால் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது என்பதனையும் குறிப்பிட்ட ஆளுநர், எதிர்காலத்தில் இத்தகைய நிலைமையை தவிர்ப்பதற்காக வடக்கு மாகாணத்தில் எந்த காலத்தில் எந்த உற்பத்தி பொருள் என்ன அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன விவரத்தினை தயாரிக்குமாறு அதிகாரிகளுக்கு பணித்துள்ளதாகவும் அதனை அரசாங்கத்திற்கு வழங்குவதன் மூலம் இறக்குமதி வரியை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் ஆளுநர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் பயங்கரவாதத்திற்கு இடமில்லை என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் உள்ள அருங்காட்சியகம் ஒன்றின் அருகே இஸ்ரேலிய தூதுவரக ஊழியர்கள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டிய அவர் இதனை தெரிவித்துள்ளார். யூத எதிர்ப்பு பயங்கரவாதத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் 182 பேருக்கு கொரோனா 19 தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கொரோனா 19 பாதிப்பு அதிக அளவில் பதிவாகி வருகின்ற நிலையில் கேரளாவில் இம்மாதம் 182 பேர் புதிதாக இனம் காணப்பட்டுள்ளன. இந்த தொற்று நோயை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியமாகும் என அம்மாநில சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.